Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பொன்னாங்கண்ணியும் இறாலும் வச்சு ஒரு சொதி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல என்னோடய வீடியோவை இன்றைக்கு தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க பிடிச்சிடாமன்ட்டு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை சொதி செய்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை கட்டை ஒன்று எடுத்துருக்கிறேன். கீரை எப்படி சுத்தம் செய்வதுன்னு காட்டுறேன். உங்களுக்கு வந்து இலையை மட்டும் எடுத்து செய்கிறண்டாலும் செய்யலாம். இப்படி பிஞ்சு தண்டுள்ள மாதிரி இது மாதிரி உடைச்செடுத்தும் செய்யலாம். நான் வந்து தண்டோடு தான் செய்ய போகிறேன். தண்டோடு செய்தால் நல்ல ருசியாக இருக்கும். நாங்கள் கையால் முறித்த உடனே டக்குண்டு முறிகிற மாதிரி முறிகிற தண்டை எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆக முத்தினது ஒன்று நல்லா இருக்காது. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து காட்டுறேன். இப்படி முறித்த உடனே டக்குண்டு முறியும். அப்படி இந்த இப்படி எடுத்தால் வளையிற மாதிரி இருந்துச்சுன்னா அது முத்தல் தண்டு, அதை எடுக்கக்கூடாது. உடனே முறிகிற மாதிரி இதுவும் முத்தல். இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த தண்டு வந்து நல்ல பிஞ்சு தண்டாக இருக்கும். அதை முறித்து கறிக்கு எடுக்கலாம், அது நல்லாயிருக்கும். இது போல் எல்லாத்தையுமே முறிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். உங்களுக்கு வந்து இலை மட்டும் எடுக்க விருப்பம் என்றாலும் இலை எடுக்கலாம். இதில் வர்ற பூவையும் நாங்கள் கையால் நோண்டி எடுத்துட வேண்டும். இது மாதிரி எல்லாத்தையுமே முறிச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு அடுத்து என்ன செய்வதுன்னு காட்டுறேன். சொதி வைக்கிறதுக்கு ஒரு சட்டியில் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்கள். தக்காளி பழம் ஒரு பாதி எடுத்து அதையும் ஓரளவு துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நாலு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து அதையும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக இறாலை வந்து உப்பு மஞ்சள்லாம் போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு தேசிக்காய் புளியையும் ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி புளி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தேங்காயிட ரெண்டாம் பால் மூன்றாம் பால் வந்து மிக்ஸ் பண்ணினது அரை கப் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து சொதி நிறைய தேவையாண்டா பாலை நிறைய ஆட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த தேவைக்கேற்ற மாதிரி வைக்கிறேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்போம். தேசி புளி ஆட் பண்ணின வடிவாக திரையும் வந்து நாங்கள் பயப்படவே தேவையில்லை, திரையவே திரையாது. இடைக்கிட மிக்ஸ் பண்ணினீங்கன்னா சரி. இப்போ பாருங்கள், சொதி வந்து கொதித்து கொண்டிருக்கிற டைமில் நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். ரெண்டு தரம் தான் மிக்ஸ் பண்ணினான், கொஞ்சமும் திரையில்லை பாருங்கள். இறால் வந்து நல்லா வெந்ததுக்கு பிறகு சுத்தம் செய்து கழுவி வச்சிருக்கிற பொன்னாங்கண்ணியை வந்து ஆட் பண்ணுறேன். இந்த சொதியோடு நாங்கள் உண்மையிலேயே ஒரு கோப்பை சோறு சாப்பிடலாம், அவ்வளவு ருசியாக இருக்கும். இறால் போடாமல் தனியாக பொன்னாங்கண்ணி மட்டும் போட்டும் செய்யலாம். இறால் போட்டால் அதிக சுவையாக இருக்கும். இப்போ கீரையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். keerai சாப்பிடாதாக்களுக்கு இந்த கீரையை இப்படி சொதி வைக்கிற நேரம் கீரையோட சாறு வந்து சொதியில் இறங்கிடும். இந்த சொதியை சாப்பிட்டாலே பொன்னாங்கண்ணி கீரையோட சத்து முழுக்க கிடச்சிரும். மற்றது இந்த கீரையை வந்து சோறோட வச்சு சாப்பிட்ற நேரம் சட்டப்படி இருக்கும். சொதி வைக்கிறது வந்து சரியான ஈஸி, ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இந்த பொன்னாங்கண்ணி keerai சொதி வைக்கிற மாதிரியே முருங்கை கீரையும் சொதி வைக்கலாம். ரெண்டு ருசியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பொன்னாங்கண்ணி keerai சாப்பிட்றதால எங்களுக்கு கண் பார்வை நல்லா கிடைக்கும். அதே போல் முடி வளர்ச்சிக்கும் நல்லா உதவி செய்யும். பொன்னாங்கண்ணி keerai போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்தில் பொன்னாங்கண்ணி keerai வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு keerai வெந்து வந்துச்சுன்னா கீரையோட கலர் மாறி வந்துடும். இப்போ keerai நல்லா வெந்துட்டு தேங்காயிட முதல் பால் வந்து கால் கப் எடுத்து அதையும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு தேங்காய் பால் ஆட் பண்ண விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். தேங்காய் பாலில் முதல் பால் ஆட் பண்ணினதுக்கு பிறகு நல்லா ஒரு கொதி வந்தால் போதும். ஆரோக்கியமான சுவையான பொன்னாங்கண்ணி இறால் சொதி வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.